உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான்.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோனின் தீர்ப்பு இதை காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம், இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும்.
உலகம் இறைவனின் சந்தை மடம்.
வருவோரும் போவோரும் தங்குமிடம். இவ்வளவுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. நன்றி நன்றி நன்றி. ஒத்த பாட்டுல மனுஷனுடைய வாழ்க்கை அடக்கிவிட்டான் பாரு. மனுஷன் இந்த பூமிக்கு வருவான், எப்படி கொஞ்ச நாள் தங்குவேன் விருந்தாளி மாதிரி, திரும்ப கிளம்பிடணும். வரமாட்டேன்னா அடம் பிடிக்க முடியாது. எவன் வந்து கூப்பிடும் போது போயிட்டு வா, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வாரம்னா கேட்பானா?
லட்சம் ஒரு 10,000 ரூபாய் கொடுப்போம்.
செகுல்ல அடிச்சு இழுத்துட்டு போவேன். உங்க லஞ்சம்லாம் இங்கேதான் தம்பி செல்லும், அந்த செல்லுபடி ஆகாது.
அப்ப சேர்த்து வச்சிருக்க சொத்தெல்லாம்
ஒரு சொத்தும் வராது. அம்பானியா இருந்தாலும் அம்மனை குண்டியாத்தான் சாகணும். அதுதான் தலையெழுத்து. அருணா கைத்தை கூட வெட்டிட்டு தான் குழியில போடுவேன். எதையும் நீ கொண்டுட்டு போக முடியாது தம்பி, தெரிஞ்சுக்க. இது தெரியாம தாண்டா கடந்து அலையிறேன் மனுஷன். காசு பணம் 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 பணம், என்னடா பணம், எதுக்குடா பணம்? பொண்டாட்டிக்கு சேர்க்கணுங்கிறேன், பிள்ளைக்கு சேர்க்கணுங்கிறேன், பேரம்பேத்துக்கு சேர்க்கணுங்கிறேன். என்ன மயத்துக்குடா நீ சேர்க்கிற?
அவன் சம்பாதிச்சு சேர்க்க மாட்டானா? உனக்கு பசிச்சா நான் சாப்பிட்டா உன் பசி தீருமா?
எப்படி தீரும்?
எனக்கு வேணும்னா நான் தானே சேர்க்கணும்.
அம்மா ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
எனக்கு பதிலாக நீ என்ன மைத்துக்கு சேர்க்கிற? என்னடா பசுமாடு சாகும் போது கண்ணுக்குட்டிக்கு வாயில வைக்கல சுத்தி விட்டுட்டா செத்துச்சு. அதுவா பசிக்கல ஓடி போய் மேய்ஞ்சு உழைக்கல.
அது
அப்புறம் என்னத்துக்கு அவனுக்கு சேர்க்கிறேன் இவனுக்கு சேர்க்கிறேன்னு கடைசியில உன் வாழ்க்கை வாழ்றத பூரா விட்டுவிட்டு கடைசியில திரும்பி பார்த்தா ஒரு மஜரும் இருக்காது. எதுக்கு இந்த பணம்?
பணம் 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 பணம்னு அலையிறப்பா. இன்னைக்கு நடந்த சம்பவம் தெரியுமா?
என்ன சம்பவம் நடந்து வச்சா?
அம்மா காரைக்குடியில.
என்னடா சம்பவம்?
காரைக்குடி சம்பவமா?
அம்மா
நானும் காரைக்குடியில தான் வரேன், பரமக்குடியில தான் வரேன்.
நீங்களும் காரைக்குடியில தான் வந்தீங்க.
அங்க என்ன சம்பவம்?
இன்னைக்கு சாயந்தரம் நடந்த சம்பவம் என்னன்னா,
வெட்டிக்கிட்டாங்க.
அது வேற சம்பவங்க. இன்னைக்கு சாயந்தரம் நடந்த சம்பவம்,
என்ன சொல்ல வர்றாங்கன்னு ஒன்றும் புரியல.
ஒரு மகேந்திர வேணும் இருக்கும்.
சரி,
சாயந்தரம் ஒரு 5, 5:30 மணி இருக்கும். ஒரு 10-12 பேர் அந்த மகேந்திர வேன்ல ஏறி நேரம் அந்த ஊருக்கு வராங்க.
இங்கே
எதுக்கு
இந்த காசு காண்டிதான்
சொல்றேன், நீ இந்த காசுக்கு தானடா வேன் எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்கு வந்திருக்கேன்னு நான் கேட்கிறேன். நியாயங்க. நான் தான் அந்த வேன்ல காசுக்கு வந்தேன். நீ யாரை பிடிச்சிட்டு
ஊருக்கு இல்லை,
ஊருக்கு கூட்டு போலாம்னு வந்த?
எல்லாம் அந்த பணத்துக்காண்டிதான்.
நாங்களும் காசு
தெரிஞ்சுக்க, காசு தேவைதான், அதுல வித்தியாசம். அளவோடு பணத்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது உன்னை காப்பாற்றும். அளவுக்கு மீறி சேர்த்துட்டீங்கன்னா அதை நீ காப்பாற்றணும். வீட்டுல வச்சா களவாண்டுவாங்களோ, பேங்கில் போட்டா திவாலா போயிருமோ, பைனான்ஸ்ல போட்டா கொண்டுட்டு ஓடி போயிடுவாங்களோ, வட்டியை கொடுத்தா வராம போயிருமோ, அப்படியே பொட்டியை வச்சு குருன்னு உத்து பார்த்துக்கிட்டு திங்காம தூங்காம நிம்மதி இல்லாம எதுக்குடா அந்த பணம்?
ஒரு பார்த்து
மடப்ப இல்லை. என்னடா கொண்டு போற? ஒரு மயிரும் இல்லை. கேட்டா அந்த குடும்பத்தை நான் தான் தாங்குறேன், நான் இல்லைன்னா அந்த குடும்பம் என்னமோ இவர் குண்டியை பிடிச்சி தாங்குற மாதிரி. நாளைக்கே நம்ம போயிட்டா 3ஆம் நாள் பொண்டாட்டி 100 நாள் வேலைக்கு கிளம்பிடுவான்.
எதுக்கு?
பூவாவுக்கு வழி மகன் நேரா டாஸ்மாக்ல போய் நிற்பான்.
அது இல்லப்பா, அங்கே வேலை பார்க்குறாரா?
சோகத்தை இறக்குறேன், ஒட்டி ஒட்டியா இறக்குறேன். மருமகன் மல்லாக்கா படுத்து சீரியல் பார்த்துக்கிட்டு தான் இருப்பான்.
ஏன் குப்பரைக்காய் படுத்து பார்த்தா
குப்புறப்படுத்தா டிவி தெரியாது, அவ குண்டி தான் உனக்கு தெரியும், அதுலயே குறியா தெரியும்.
இல்லப்பா.
மனிதனுக்கு தேவை மூணே மூணு தான்.
என்ன
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுக்கு மேல எதுவும் கொண்டு போக முடியாது.
உண்மையிலுமே வாழ்க்கையின் தத்துவத்தை இப்படி 3 வார்த்தையில பெரிய விஷயம் இல்லையா?
போதும், விளம்பரத்தை குறை.
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், அடிக்க சரக்கு.
ம் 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 சரக்கு.
இதோட வாழ்க்கை தத்துவம் வேற எதுவுமே கிடையாது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், அடிக்க சரக்கு.
கூறுகட்ட குப்பா அடிக்க சரக்கு இல்லாம அதுல போட்டிருக்காங்க.
32ஆம் பேஜ்ல இருக்கு.
அப்பனா அதுல ஒண்ணு சேர்த்துக்க.
என்னது?
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், அடிக்க சரக்கு, படுக்க சுடுகாடு. போய் படுத்துக்க அதோட அவ்வளவுதான். நல்லா நல்லா அடிச்சு கேட்டுக்கிறங்க. நாளைக்கு நீங்க படுத்திருக்கும் போது உங்களுக்கு இந்த சத்தம் கேட்காது. அதனால இப்பவே அட்வான்ஸா கேட்டு வச்சுக்கிறங்க, அதுதான் நல்லது. என்ன சவடால் மனுஷனுக்கு இந்த சாமியார் என்ன வாய். கொஞ்ச நேரம் நான் இங்கிட்டு வரல, அவன் வரட்டும் அவன் போகட்டும், அவனை நான் பார்க்கிறேன் பேக்கிறேன்.
எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கீங்களோ? கேட்டுட்டு தான் இருக்கீங்களாப்பா?
ஏண்டா செவிட்டு போயெல்லாம் இங்கே தானே உட்காந்துருக்கேன் தெரியாத? ஊரை ஒரு துணி தாண்டா தொங்குது.
ஆமா.
இன்னைக்கு வரட்டும், இல்லை ஒரு புடி பிடிச்சி விட்றேன் ஐயா, ஒரு புடி பிடிச்சி விட்றேன் இன்னைக்கு.
எப்படி? ஆமா, பாவம் அவரும் கை கால்லாம் வலிக்குன்னு சொன்னாப்புல.
கையால் வலிக்குங்க.
ஆமா, உடம்பு வலிக்குது, நீ பிடிச்சிக்கிறோம்.
ஏய் எரும மாடு, நான் என்ன குற்றாலத்துல என்ன வச்சு மஜாஸ் பண்ற வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
நீங்க தான் சொல்லி பிடிச்சி விடுறேன்னு.
நறுக்குன்னு பிடிக்கிறது இப்ப பாரு வேடிக்கை.
அழுக்கணும் பிடிக்கிறதா?
பீரா உஷார்,
சின்ன பிராவு சார்.
உன்னை இப்ப அளவு எடுக்க சொன்னாங்களா? ஏய் இந்த கை நான் இருக்கனால வர பயப்படுதாங்க, நின்றுக்கிட்டு இருக்காரு. கையில கம்பு இருக்கும், வந்தா மண்டையை கண்டையை பிறந்து விட்றாங்கன்னு. நான் போய் அந்த காப்பி கலர் துணிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன்.
சரி.
ஆள் இல்லைன்னு சொல்லி வர சொல்லு, போட்டு அமைக்கப்படும் ஐயா.